வணக்கம். மருந்தில்லா மருத்துவத்தை பற்றி உங்கள் கூறிக்கொள்வதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். அதாவது இது மருந்து கிடையாது, ஊசி கிடையாது, மருந்து மாத்திரை இல்லாமல் எல்லா விதையும் நல்லாக்க முடியும் என்ற உலக தத்துவமான அந்த தத்துவத்தின் அடிப்படையில் இயங்கக்கூடிய கருவி. ஃபாதர் ஆஃப் மெடிசன் என்று சொல்வார்கள் ஹிப்போகிராட்டிஸ். அவர் என்ன கூறுகிறார் என்றால், எலும்புகளை பதமாக பக்குவமாக சூடுபடுத்தப்படும் பொழுது மனிதனுக்கு இருக்கக்கூடிய அனைத்து வியாதியும் நல்லாகிறது என்று கூறுகிறார்கள். அதை பயன்படுத்தி எலும்புகளை பதமாக பக்குவமாக சூடுபடுத்தி நான் நூற்றுக்கணக்கான நோய்களை நல்லாக்கியிருக்கிறேன். புதிதாக மயாஸ்தீனியா கிரேவிஸ் என்று சொல்வார்கள். அது மிகப்பெரிய சாதனை. ஒரு ந- நாற்பது வயசு பையன், அருண் பிரபு என்று பெயர், கொடைக்கானலிருந்து வந்தார். அவருக்கு மயாஸ்தீனியா கிரேவிஸ் என்ற நோய் இருந்தது. இரண்டு புருவத்திலும் புருவம் இறங்கி கண் பார்வை கெட்டு போய் மோ- மோசமாக இருந்தார். அவர் வந்து கிட்டத்தட்ட பன்னிரெண்டு பதிமூணு வருஷங்களாக அல்லோபதி மருந்துகளை சாப்பிட்டு வந்தார். அதனால ரொம்ப கஷ்டப்பட்டு மாச மாதாந்த செலவு பதினஞ்சாயிரத்துக்கு மேல் ஆனது. அந்த வியாதி இந்த கருவி மூலமாக பாவித்து உடம்பில் கொடுத்து ஒரே வாரத்தில் நல்லாக்கி விட்டேன். இதே மாதிரி நான் நூறு ஆயிரக்கணக்கான நோயாளிகளை மருந்து இல்லாமல், ஊசி இல்லாமல், ஆபரேஷன் இல்லாமல் நல்லாக்கி இருக்கிறேன். அதை நீங்களும் கற்றுக்கொண்டு மருந்து இல்லாமல், ஊசி இல்லாமல் தாராளமாக ஆரோக்கியத்தை பெறலாம்.